நம்ம அறக்க பறக்க குளிச்சு அறக்க பறக்க சாப்பிட்டு, அதுவும் டூ வீலரில் நீங்கள் வேலைக்கு போகணும்னு சொன்னால் அதை விட பிபி ஏறுற விஷயம் வேறு ஒன்றுமே இருக்காது. அவ்வளோ பரபரப்பு. அப்படி பைபிள் வாசிக்கக்கூடாது. 6 மணிக்கு போனாதான் வேலைக்கு டைம்னா 4 மணிக்கு ஏந்திரிங்க. தேவனுக்கு 1 மணி நேரத்தை கொடுத்து பாருங்க. அவரோடு கூட அந்த அறக்க பறக்க பேசவே கூடாது. அவரோட ஆண்டவரே டைம் இல்லை, நாளைக்கு மீட் பண்ணலான்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி காலையில் ஆண்டவருக்கு என்ன செய்யக்கூடாது? டைம் கொடுக்கக்கூடாது. உட்காரணும் தேவ சமூகத்தில், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இன்னைக்கு புது கிருபை, புது மகிமை ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா அது வருது பாருங்க, அதுதான் அடையாளம். ஆனால் காலையில் ஒன்று தருவேன் பாரு, வானத்துலேருந்து தருவேன் பாரு, அது பனி விலகும் போது அந்த ஏர்லி மார்னிங்ல அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான். நான் உங்களுக்கு சொல்றேன், காலை வேளையில தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு பிரசன்ஸ்ல நீங்க தியானம் பண்ணி பாருங்க, பைபிள் வாசித்து பாருங்க, அதுக்கு ஈக்குவலான நேரத்தை நீங்க வேற எதுலையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு மகிமை இருக்கும், அந்த சந்தோஷம் ஒன்று இருக்கும். தேவனை பார்க்கணும். காலையில நீங்க ரெகுலரா ஆண்டவரோட இந்த விடியற் காலத்துல அவரோடு கூட பிரசன்ஸ்ல உட்காந்துட்டீங்கன்னா, ஒரு நாள் உட்காரலன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நாளே உங்களுக்கு இழந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று பயங்கரமா மிஸ் பண்ண மாதிரி இருக்கும். நீ இறைச்சியில திருப்தியை பார்க்க நினைக்கவே நினைக்காதீங்க. பணத்துல உங்களுக்கு திருப்தி வராது, நம்பர் தான் இருக்கும். அதுல வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும், அப்பா சாவர வரைக்கும் நம்மகிட்ட பணம் இருக்குடான்னு. ஆனா அதுல திருப்தி வராது, ஒரு வெறுமை இருக்கும். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டு பாருங்க, நீங்க எவ்வளோ வேணாலும் இடம் வாங்கி போட்டு பாருங்க, எவ்வளோ வேணாலும் போடுங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன இருக்கும்? ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்கும். அட் the same time நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குங்க, ஆண்டவரோடு கூட பேச தொடங்குங்க, வசனத்தை தியானிக்க தொடங்குங்க. ஒரு நாள் உங்களால் இது எல்லாத்தை விட, நான் வசனத்திலேருந்து உங்களுக்கு சொல்லணும்னா, ஆபிரகாம் தேசத்தை சுதந்திரிக்கிறாரு, பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துறாரு, யாக்கோபு வரைக்கும் பார்த்துறாரு. வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா அவன் யாக்கோபு ஈசாக்கு என்பவரோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான் இருக்கு. இவ்வளத்தையும் பார்த்துட்டாரு. அவருடைய சொத்து எப்படி இருந்துச்சாமா? பூமி தாங்க கூடாததாக இருந்தது. அந்த ஊழியக்காரன் சொல்றான் போய் லாபான் கிட்ட, அவர் செல்வ சீமானாக இருக்கிறார் அப்படிங்கிறான். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அவ்வளோ ஒரு நாடு, இஸ்ரவேலுங்கிற நாடே கர்த்தர் என்ன பண்ணிட்டார்? அவனுக்கு வாக்கு பண்ணிட்டாரு. பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துட்டான். இவ்வளத்தையும் பார்த்த பிறகு அவன் சொல்றான், இதை அல்ல, இதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான். இந்த அறிவு எப்போ வரும் தெரியுமா நமக்கு? 60 வயசுல வரும், 70 வயசுல வரும். எல்லாம் பண்ணிட்டு பிள்ளைங்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணலாம்? ஒரு வெறுமை வரும். அப்பதான் பைபிளை பிரிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தோணும், இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே. ஆண்டவர் சொல்றாரு, நீ 60ல வரக்கூடாது, இப்பவே வரணும்.